என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
காஞ்சி தெற்கு மாவட்டம் வடக்கு ஒன்றியம் பாக்குப்பேட்டை கிராமத்தில் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அம்பேத்கர் படிப்பகம் திறக்கப்பட்டது. அதன் இரண்டாம் ஆண்டு விழா விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் சதீஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில மாணவரணி முன்னாள் பொறுப்பாளரும் விப்பேடு ஊராட்சி மன்ற தலைவருமான அருள்நாதன் கலந்து கொண்டு பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் உள்ளிட்ட பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கோகேனரிக்குப்பம் சுதாகர், கதிர்பூர் கோபி, கேசவன், செவிலிமேடு ரமேஷ், வழக்கறிஞர் சந்துரு, அன்பரசு, பாக்குப்பேட்டை மணிவளவன், ராமச்சந்திரன், உதயா, விஸ்வா, பர்னபாஸ், சக்தி, முரளி, மேட்டுநகர் வருண், கோகுல்தாஸ், சரவணன், விக்கி, ராசு உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட தலைமை அலுவலகத்தில் வடக்கு மாவட்ட செயலாளர் சிசு இளைய கௌதமன் தலைமையில் மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் வரும் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி மதசார்பின்மை காப்போம் மாநாட்டிற்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மதசார்பின்மை காப்போம் மாநாட்டில் சிவகங்கை வடக்கு மாவட்டம் சார்பில் திரளானோர் பங்கேற்று நூறு வாகனங்களில் திருச்சிக்கு செல்ல வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வேப்பங்குளம் கவிஞர் அன்புதாசன் எழுச்சி தமிழர் பற்றி வெப்பநதி என்ற கவிதை நூலை வெளியிட்டார். அதனை சிவகங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் சிசு இளைய கௌதமன் பெற்றுக் கொண்டார்.
அறிவார்ந்த தலைவர், மகத்தான அரசியல் ஆளுமை, இயந்திர மனிதர், எழுச்சி தமிழர் அவர்களுடைய தலைமையில் ஜூன் மாதம் பதினாலாம் தேதி நடைபெற இருக்கிற மாபெரும் மதச்சார்பின்மை காப்போம் என்கிற அந்த பேரணிக்கான மாவட்ட செயற்குழு கூட்டம் இன்றைக்கு சிவகங்கை வடக்கு மாவட்ட தலைமை அலுவலகத்தில் நடந்தது, சிறப்பாக நடந்தது. இந்த நிகழ்வில் ஒன்றிய, நகர, மாவட்ட, மாநில துணைநிலை அமைப்புகளுடைய பொறுப்பாளர்கள் மற்றும் மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர்கள், இளைஞர்கள் எழுச்சி பாசனுடைய பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு தலைவர் தலைமையிலே நடக்க இருக்கிற அந்த மதச்சார்பின்மை காப்போம் பேரணிக்காக பேரணிக்கு மிக திரளாக நூறு வாகனங்களில் அணிவகுத்து திருச்சியை திணறடிப்போம் என்கிற அந்த உறுதிமொழியை இன்றைக்கு நாங்கள் ஏற்றிருக்கிறோம். சிவகங்கை வடக்கு மாவட்ட நிர்வாகம் மிகச் சிறப்பாக மக்களை அணிதிரட்டி, இஸ்லாமிய சொந்தங்களையும் அணிதிரட்டி, பெண்களையும் அணிதிரட்டி, இளைஞர்களையும் அணிதிரட்டி இந்த பேரணிக்கு செல்வோம் என்று தீர்மானம் நிறைவேற்றி மிகச் சிறப்பாக இந்த கூட்டம் நடந்தது. அதன் தொடர்ச்சியாக நம்முடைய வெப்ப வேப்பங்குளம் அருமை அண்ணன் கவிஞர் அன்புதாசன் அவர்கள் எழுச்சி தமிழர் அவர்களை பற்றி வெப்ப நதி என்கிற பெயரிலே தலைப்பிலே ஒரு கவிதை நூலையும் வெளியிட்டார். அந்த நூல் வெளியீட்டு விழாவும் இன்றைய தினம் நம்முடைய மாவட்ட தலைமை அலுவலகத்தில் மிகச் சிறப்பாக நடந்தது. அத்துணை தோழர்களுக்கும் சிவகங்கை வடக்கு மாவட்டத்தின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றியை உங்களுடைய பொற்பாதங்களில் காணிக்கையாக்குகிறேன். நன்றி.
வருகின்ற ஜூன் பதினான்காம் தேதியன்று திருச்சியில் நடைபெறவுள்ள மதசார்பின்மை பாதுகாப்போம் பேரணி விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் மணிகண்ட ராஜா தலைமையில் வடக்கு ஆத்தூர் பஜாரில் நடைபெற்றது. இதில் ஆழ்வை கிழக்கு ஒன்றிய செயலாளர் சங்கர், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் டைட்டா ரவி, முற்போக்கு மாணவர் கழகத்தின் மாவட்ட துணை அமைப்பாளர் பாபா சாஹிப் அருண், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட துணை அமைப்பாளர் ஷர்மிளா, முற்போக்கு மாணவர் கழகத்தின் மாவட்ட அமைப்பாளர் ரகுவரன், வழக்கறிஞர் பிரிவு பொறுப்பாளர் வழக்கறிஞர் அர்ஜுன், தூத்துக்குடி தென்காசி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், மேலிட பொறுப்பாளர்கள் சமூக ஊடக மையத்தின் மாநில செயலாளர் சஜன்ராஜ், மாவட்ட பொறுப்பாளர் பாரிவள்ளல், ஆழ்வை மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார். இக்கூட்டத்தில் இஸ்லாமிய ஜனநாயக பேரவை சிக்கந்தர், ஒன்றிய துணை செயலாளர் அழகேசன், நகர செயலாளர் முத்துக்குமார், மாரிமுத்து, இளந்தளிர் முத்து, அம்பேத் கதிரவன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஒன்றிய பணியாளர் தேர்வாணையத்தை கண்டித்து திருச்சியில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் மாநில தலைவர் வின்சென்ட் தலைமையில் யு பி எஸ் சி வினாத்தாளை கிழித்தெறியும் போராட்டம் நடைபெற்றது. இதில் மக்கள் கலை இலக்கிய கழகம் மாநில செயற்குழு உறுப்பினர் லதா, திருச்சி மாவட்ட செயலாளர் ஜீவா, குடிமக்கள் உரிமைகள் பொதுமன்றம் வழக்கறிஞர் கமுர்தீன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ், சக்தி ஆற்றலரசு, நிர்வாகிகள் சிறுத்தை குணா, வழக்கறிஞர் பழனியப்பன், திருவெண்பூர் தீனா, ஜெயக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் புதுக்கோட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் வெள்ளை நெஞ்சன் தலைமையில் கழக நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனு வழங்கினர். அம்மனுவில் பொன்னமராவதி தாலுகா கூடலூர் கிராமத்தில் உள்ள ஆதி திராவிடர்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள வீடுகளை புதுப்பித்து தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளப்பட்டது.
கூடலூர் பஞ்சாயத்தில் வசிக்கக்கூடிய ஆதிதிராவிட மக்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் இந்திரா கூட்டு நினைவு திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட குடியிருப்புகள் சேதமடைஞ்சு அந்த காங்கிரீட் வீடுகள் கம்பியெல்லாம் தொங்கிக் கொண்டிருக்கின்றது. இதை அரசு பரிசீலனை பண்ணி ரெண்டு லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபா ஒரு வீட்டுக்கு என்ற பெயரில் ஒதுக்கீடு செய்யப்பட்டு தற்பொழுது ஒதுக்கீடு செய்யப்பட்ட அந்த நிதி செயல்படுத்தப்படாமல் நீக்கம் செய்யப்பட்டதாக கூறுகிறார்கள். இதை கேட்டு அந்த பகுதியைச் சார்ந்த கூடலூர் கிராமத்தைச் சார்ந்த ஆதிதிராவிட மக்கள் தற்பொழுது மதிப்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை நேரடியாக சந்தித்து எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த குடியிருப்புக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மனு செய்தோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கருணையோடு பரிசீலனை செய்து உடனடியாக பொன்னமராவதி பிடிஓ அவர்களை நேரடியாக வரவழைத்து உடனடியாக இந்த கோரிக்கையை நிறைவேற்றிக் கொடுங்கள் என்று உத்தரவிட்டிருக்கின்றார்கள். ஆகையினால் இன்றே பிடிஓ நேரடியாக கூடலூர் பஞ்சாயத்துக்கு வருகை தந்து இந்த மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருவதாக உறுதி உறுதியளித்திருக்கிறார்கள். இதை நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நாங்கள் கோரிக்கையாக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு முன்வைத்து இந்த மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு மதிப்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை புதுக்கோட்டை மேற்கு மாவட்டத்தின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பொன்னமராவதி ஒன்றியத்துக்கு உட்பட்ட கண்டியாநத்தம் பஞ்சாயத்து கேசராவட்டி கிராமத்தில் நீண்ட நாள் கோரிக்கையான சுடுகாடு, இடுகாடு, சாலை வசதி வேண்டி பல்வேறு வகையான கோரிக்கைகள் கொடுத்தும் இடத்தை பார்வையிட்டும் இதுவரையிலும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் எனது பெயரிலேயே நானே மனு கொடுத்து அந்த சுடுகாட்டுக்கு இடுகாட்டுக்கு சாலை வசதி செய்து கொடுக்க வேண்டி அம்மா அவர்களிடம் மனு கொடுத்தேன். உடனடியாக இந்த வர்ற திட்டத்திலே நான் நடைமுறைப்படுத்தி உடனடியாக இந்த வேலையை செய்து கொடுப்பேன் என்று உறுதியளித்திருக்கின்றார்கள். ஆகையினால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மேற்கு மாவட்டத்தின் சார்பில் கண்டியாநத்தம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கேசராவட்டி கிராமத்திற்கு உடனடியாக சுடுகாடு சாலை வசதி செய்து கொடுக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
கள்ளக்குறிச்சி மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் வேல் பழனியம்மாள் தலைமையில் முகநூலில் கட்சியின் நிறுவன தலைவர் thol.thirumavalavan எம்பி அவர்களை முகநூலில் அசிங்கமாக தவறாக பேசி வரும் ஏர்போர்ட் மூர்த்தி என்பவர் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்து கைது செய்ய கோரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ரஜத் சதுர்வேதியிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. அப்போது மணலூர்பேட்டை நகர செயலாளர் ரமேஷ், கள்ளக்குறிச்சி மாவட்ட இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர் பெரியார் சசி, பிரகாஷ், சதீஷ், வல்லரசு ஆகியோர் உடனிருந்தனர்.
சிறுத்தை கட்சி நிறுவனரும் சிதம்பரத்தின் நாடாளுமன்ற உறுப்பினருமான எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை சமூக வலைதளங்களில் ஒருமையிலும் அவதூறாகவும் அசிங்கமாகவும் பேசிக் கொண்டிருக்கும் ஏர்போர்ட் மூர்த்தி என்ற வெறியனை, சமூக துரோகியை கைது செய்யுமாறு காவல்துறை அவர்களிடமும் தமிழக அரசிடமும் கேட்டுக்கொள்கிறோம். அதன் அடிப்படையில் இன்று கள்ளக்குறிச்சி மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களிடம் நாங்கள் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாகவும் கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டத்தின் சார்பாகவும் இன்று எனது தலைமையில் புகார் மனு கொடுத்துள்ளேன். அதன் அடிப்படையில் காவல்துறை ஆய்வாளர்கள், காவல்துறை அதிகாரிகள் உடனடியாக விரைந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்குமாறும், வெறியனாக சுற்றி கொண்டிருக்கும் அந்த கயவனை விரைவில் கை கைது செய்யுமாறு தமிழக முதல்வர் அவர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் சித்தாமூர் வடக்கு ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஜூன் பதினான்காம் தேதி திருச்சியில் நடைபெறும் மதசார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி வெற்றி பெற சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் ஒன்றிய செயலாளர் தமிழ் விரும்பி தலைமையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் காஞ்சி தமிழினி, விசிக கட்சி துணை பொதுச் செயலாளர் எழில் கரோலின், மேனாள் மாவட்ட செயலாளர் சு க ஆதவன், மண்டல செயலாளர் கிட்டு ஆகியோர் கலந்து கொண்டு மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி சித்தாமூர் வடக்கு ஒன்றியத்திலிருந்து விசிக கட்சி சார்பில் நிர்வாகிகள், தொண்டர்கள் எவ்வாறு கலந்து கொள்ள வேண்டும், பேரணியில் முக்கியத்துவம் குறித்து முகாம்கள் தோறும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி நிர்வாகிகளை ஒருங்கிணைக்க வேண்டும் என பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில, மாவட்ட, ஒன்றிய விசிக கட்சி நிர்வாகிகள் சாரங்கன், விடுதலை செல்வன், ஓவியன், சிம்பு, சண்முக பிரியன், மதியழகன், சத்யா, தங்கமணி, குணசேகரன், கிளிநொஞ்சி சமரன், உமாபதி, உமா ரமேஷ், வேலுமணி, மணிமாறன், குணசேகரன், மேகநாதன், மகேன், பிரகாஷ், கண்ணன், ராஜேஷ், சேட்டு, சரவணன், ரஞ்சித், எம்ஜிஆர், வெங்கடேசன், மணி, கோபால், சத்யராஜ், அன்பு, மணி, சமத்துவன், வேலு.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.